முறை பாடத்திலிருந்து ஏழாவது பாடம் இரட்டை கை பகுல் சுற்ற போறோம், சுத்த சுத்தி காட்ட போறோம். பாருங்க, பயிற்சி பெறுங்க.
ஸ்டார்ட். இது எல்லாம் இந்த அடிப்படை சுத்துமுறை பாடத்தில் நம்ம நிறைய வீடியோஸ் இந்த அடிப்படை பாடங்களை வந்து விட்டுருக்குறோம். இந்த பாடம் வந்து எதுக்காக நம்ம விட்றோன்னா, இது பெண்கள் இந்த சிலம்பத்தை வந்து எப்படி எவ்வளோ அழகாக சுற்றி காட்டுறாங்கன்றது தான். ஏன்னா இந்த இந்த வீடியோவை வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃபுக்கு கொடுக்குற பாடமுறை பாடத்தில் எவ்வளோ அழகாக செஞ்சு காட்டுறாங்க அப்படின்றதுல தான் நம்ம இந்த வீடியோ வந்து வடிவமைச்சு உங்களுக்கு கொடுக்குறோம். இது பெண்களும் வீட்டிலேருந்து நல்லா பயிற்சி பண்ணலாம். பாருங்கள், உங்களுக்கு ஸ்லோவாக செய்ய சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸ்டார்ட். இப்போ ரெண்டு அக்களையும் கொடுக்கணும். இது வந்து நம்ம இடுப்புக்கு ரொம்ப வலிமையை சேர்க்கும். அப்புறம் வந்து நமக்கு வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஹெல்ப்பை கொடுக்கும். பாருங்கள், கை நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். இப்போ நல்லா கொஞ்சம் ஸ்பீடு பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், உங்களை ஆதரவு கொடுங்க. நம்ம இதேமாதிரி வீடியோக்களை உங்களுக்கு வாரம் வாரம் நம்ம வந்து இந்த சுத்துமுறை பாடத்தை வந்து கொடுத்துன்னுக்குறோம். அடுத்து வீச்சு முறை பாடம் கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.